பசி வாழ்க, உணவு வளர்க. அனைவருக்கும் பசித்தர் Mooligai Mahendran மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மண்குளியல் நாள் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. இப்போ பாருங்க, சூரிய இது சந்திர குளியல் போடுகிறேன். இன்று இது போடுவது என்னுடைய மனைவி. எனக்கு என் மனைவி வந்து இன்னைக்கு சூரிய குளியலுக்கு என் மனைவிக்கு நான் தொண்டு செய்தேன். இப்போ என் மனைவி வந்து இன்னைக்கு எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்திர குளியல் போடுகிறார்கள். இது போடுவதால் என்ன நடக்கும் என்றால், கணவன் மனைவிக்கு உதவியாக இருக்க வேண்டும், மனைவியை நலமோடு வாழ வைக்க வேண்டும். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். உங்க எல்லாருக்குமே சொல்ல வரேன், மண்குழியில் வந்து போடுங்க. மண்குழியில் போடுவதால் என்ன அப்படின்னா, தோல் புத்துணர்ச்சியாகும், தோல் வலிமை பெறும், தோல் வந்து பிரபஞ்ச சத்தை உள்வாங்கும். கணவன் மனைவியை ஆரோக்கியமாக வாழ வைக்க வேண்டும், மனைவி கணவனை ஆரோக்கியமாக வாழ வைக்கணும். இதுபோல் நாங்கள் இருவரும் வாழ்கிறோம், வாழ்ந்துதான் உங்களுக்கு இந்த பதிவு செய்கிறோம். இதுக்கு மேலே வாய்ப்பு கிடைக்கிறவங்கோ மண்குழியில் நீங்கள் வந்து போடுங்கோ. கணவன் மனைவிக்கு போடுங்கோ, மனைவி கணவனுக்கு போடுங்கோ. நான் பகலில் போட்டது சூரிய குளியல் என்னுடைய மனைவிக்கு நான் வந்து போட்டேன். இது போட்டதால் என்ன நடக்கும் என்றால், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், பசி ஓட்டம் நன்றாக ஓடும். மண்குழியில் போட்டுட்டு அப்படியே விட்டுடக்கூடாது. ஃபுல் மசாஜ் அப்படி போட்டு தட்டி அப்படி உருவணும். அப்படியே வந்து அது உருவும் போது தான் அந்த வந்து அங்கே இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து கரைய ஆரம்பிக்கும் உள்ளுக்குள்ள இருந்தாலும். அதனால் இது எல்லாருமே உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறது, மண் என்னிடம் இருக்குது, என்னை தொடர்பு கொள்ளுங்கோ. நான் வந்து மண் உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பிச்சு வைக்கிறேன். 15 நாளைக்கு ஒரு முறை வளர்பிறை ஒன்று, தேய்பிறை ஒன்று, அமாவாசை முன்னால் இல்லை பௌர்ணமி முன்னால், இல்லை அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மண்ணை தேய்த்து குளிங்கள். அன்னைக்கு முடியல அப்படின்னா சனி ஞாயிறு மண்ணை தேய்த்து குளிங்கள். பகலில் போடும் பொழுது சூரிய குளியலாக இருக்கும், அது இரவில் போடும் பொழுது சந்திர குளியலாக இருக்கும். சளி கப உடல்கள் இருக்கிறவங்க வந்து இரவில் வந்து சந்திர குளியல் போட வேண்டாம், சூரிய குளியல் மட்டும் போடுங்கள். கபம் இல்லாத உடம்பு வந்து சந்திர குளியல் வந்து அந்த உடல் வந்து ஏற்றுக்கும், இல்லைன்னா சளி பிடிக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு தொண்டு செய்யுங்கள், மனைவியை நலமோடு வாழ வைக்கிற மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மனைவி கணவனை ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்காக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சு பயன்படுத்தி நலமோடு வாழுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மண் கொரியரில் நான் அனுப்பிச்சி வைப்பேன். என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன், 8939238922. அனைவருக்கும் பசித்தர் Mooligai Mahendran மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.